இங்க வா.
Vellacherry பஸ் ஸ்டாண்டில் வலம் வந்த பாவம் கொடூரன், இளம் பெண்ணுக்கு நேர்ந்த அதிர்ச்சி அருவருப்பு சம்பவம். பேண்ட் ஜிப்பை கழற்றி இளம் பெண்ணிடம் பாலியல் சீண்டல், எதற்கும் அஞ்சாமல் துணிச்சலாக செயல்பட்ட புதுமை பெண். வேளாச்சேரி பஸ் ஸ்டாண்டில் நேற்று இரவு இளம்பெண் ஒருவர் பஸ்ஸுக்காக காத்திருந்தார். அப்போது அவருக்கு எதிரே சிறிது தூரத்தில் நின்றிருந்த வாலிபர் ஒருவர் அந்த இளம்பெண்ணை பார்த்து தனது பேண்டின் ஜிப்பை கழற்றி ஆபாச செயலில் அருவருக்கத்தக்க வகையில் ஈடுபட்டார். அதிர்ச்சியடைந்த அந்த இளம்பெண் கூச்சலிட்டுள்ளார். ஆனால் யாரும் உதவிக்கு வரவில்லை. இதை பயன்படுத்திய அந்த வாலிபர் சர்வ சாதாரணமாக இளம்பெண் எதிரிலேயே தனது பேண்ட் ஜிப்பை மீண்டும் மீண்டும் கழற்றி அருவருக்கத்தக்க வகையிலும் ஆபாசமாகவும் நடந்து கொண்டார். ஆனால் வாலிபர் செயலை கண்டு அந்த பெண் அஞ்சவில்லை. துணிச்சலாக தனது செல்போனில் வாலிபர் பேண்ட் ஜிப்பை கழற்றி பாலியல் தொந்தரவு செய்வதை அவருக்கு தெரியாமல் வீடியோ எடுத்தார். அதை போலீசாருக்கு அனுப்பி உதவிடும்படி கேட்டுக்கொண்டார். போலீஸ் வரும் வரை அந்த பெண் அங்கேயே இருந்தார். இதுதான் சான்ஸ் என நினைத்து வாலிபர் தொடர்ந்து பேண்ட் ஜிப்பை கழற்றுவது மூடுவது என அட்ராசிட்டியின் உச்சத்துக்கே சென்றார். ஸ்பாட்டுக்கு வந்த போலீசார் வாலிபரை கோழியை அமுக்குவது போல் அமுக்கி பிடித்து ஸ்டேஷன் அழைத்து சென்றனர். ஸ்டேஷனில் வைத்து ஜிப்பை கழற்றி காட்டுடா தம்பி என போலீஸ் தங்களுக்கே உரிய பாணியில் கேட்டுக்கொண்டனர். இனிமேல் இதுபோல் செய்ய மாட்டேன் என போலீஸ் காலில் விழுந்து கெஞ்சினான். போலீஸ் சும்மா விடுமா என்ன? முட்டிக்கு முட்டி ரெண்டு தட்டு தட்டி எஃப்ஐஆர் போட்டு ஜெயிலில் பிடிச்சி தள்ளிட்டாங்க. ஜெயிலுக்கு போன ஜிப்பு பார்ட்டி பேரு உத்தரப்பிரதேச மாநிலத்தை சேர்ந்த மகேஷ்குமார், வயசு முப்பத்தி ஒன்று. ஜெயிலுக்கு போன ஜிப்பு பார்ட்டி பேரு உத்தரப்பிரதேசத்தை சேர்ந்த மகேஷ்குமார், வயசு முப்பத்தி ஒன்றுன்னு தெரிஞ்சது. போலீஸ் விசாரணையில் இவன் பகல் பூராவும் வேலை பார்ப்பானா, நைட்டு பூராவும் பஸ் ஸ்டாண்டில் சுற்றி திரிவானாம், பெண்களை கண்டதும் பேண்ட் ஜிப்பை கழற்றி காட்டுவானாம் என தெரிய வந்துச்சு. இதுதாண்டா தமிழ்நாடு போலீஸ் என தங்களது கெத்தை காட்டிய போலீசாரின் கனிவான கவனிப்பில் அசந்து போன அவன் இனிமே ஜிப்பே இல்லாத பேண்ட் போட முடிவு செஞ்சுட்டானாம். ஜிப்பு ஆசாமியை ஜெயிலில் போட்ட போலீஸுக்கு மட்டும் இல்லைங்க, பெண்ணிடம் அருவருப்பாக நடந்த ஆபாச ஆசாமியை போலீஸ்கிட்ட மாட்டிவிட்ட அந்த புதுமை பெண்ணுக்கும் பாராட்டு குவிஞ்சிக்கிட்டு இருக்குன்னா பார்த்துக்கோங்க.